இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் என்ன முடிவெடுத்திருப்பீங்க அப்படின்னு நான் சொல்ல போகிற கதையை கேட்டுட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண டைம்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய ட்ராஜடிஸ் நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதில் ஒன்று தாங்க இது. இங்கே பெட்டியெல்லாம் நிறைய இருக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் இது ஒரு பெரிய ஆர்டர் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, இது ஒரு 250 பீசஸ் ஆர்டர் வந்திருந்தது. கஸ்டமர் ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்டது என்னென்னா 4 இன்ச்சு ஜார் தான் கேட்டிருந்தாங்க, மட்கி ஜாரு. ஸோ அதோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே சென்ட் பண்ணி அவங்களும் ஓகே பண்ணிட்டாங்க. பேமெண்ட்டும் ஹாஃப் பேமெண்ட் எனக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. நானும் அதை நம்பி மேனுஃபேக்சருக்கு அட்வான்ஸ் பே பண்ணி இந்த மாதிரி 250 பீசஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஆர்டர் கொடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 2 டேஸில் ப்ராடக்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் கஸ்டமர் என்ன பண்ணிட்டாங்க, வேறு ஒரு பேஜ்லேருந்து ஒரு பீஸ் மட்டும் சாம்பிளுக்கு வாங்கியிருக்காங்க. வாங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஜார் வந்து ஏர் டைட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க சாம்பிளுக்கு வாங்கின ஜார் வந்து 6 இன்ச்சு ஜாரு, அது ரொம்ப பெருசாக இருந்த உடனே இவங்க ஆர்டர் பண்ணது 4 இன்ச்சு ஜாரு, இது ரொம்ப குட்டியாக இருக்குது, அது பெருசாக இருக்குது, ஸோ வந்து எனக்கு வேணாம், இந்த ப்ராடக்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு இப்போ ப்ராடக்ட்டு ஏர் டைட்டாகவும் இல்லை, அதே மாதிரி நீங்கள் சொன்னது குட்டியாகவும் இருக்குது, அதனால் எனக்கு இது வேண்டாம், எனக்கு ரீஃபண்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரு situationல எனக்கு எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியலை, என்ன பண்ணுறதுனே புரியலை சத்தியமாக. நம்ம ஆல்ரெடி இப்போ கொடுத்து ப்ராடக்ட் ரெடி ஆகிடுச்சு, இவங்க இங்கே ரீஃபண்ட் கேட்குறாங்க, நம்மளுக்கு அங்கே ரீஃபண்ட் கிடைக்காது. ஸோ நம்ம இதை எப்படி எனக்கு ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த மாதிரி ஒரு situationல நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட முடிவு என்னவா இருக்கும்னு மறக்காமல் கீழே எனக்கு சொல்லுங்கள். ஆனால் நான் இந்த ஆர்டருக்கு எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.